சாலையோரம் மரங்களில் விளம்பர பலகைகள் வைப்பவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தி கோபி கோட்டாட்சியரிடம் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மனு அளித்தனர். ஈரோட்டிலிருந்து கோபி வழியாக சத்தியமங்கலம் செல்லும் சாலை விரிவாக்க பணிக்காக 3500க்கும் மேற்பட்ட மரங்கள் வெட்டி அகற்றப்பட்டது. வெட்டப்பட்ட மரங்களுக்கு ஈடாக 7 மடங்கு மரங்களை வளர்க்க வேண்டிய நிலையில் இதுவரை ஒரு மரம் கூட வளர்க்க நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதனால் இந்த ஆண்டு எப்போதுமில்லாத அளவிற்கு ஈரோடு மாவட்டத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளது. இந்நிலையில் சாலையோரம் நாட்டு மரங்களை வளர்ப்பதன் மூலமாக மட்டுமே சுமார் 10 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பத்தை குறைக்க முடியும் என்பதால் நாட்டு மரங்களை வளர்க்க அனுமதி அளிக்க வலியுறுத்தி பவானி நதிநீர் பாசன சங்க தலைவர் சுபி தளபதி தலைமையில் கோபி RTOவிடம் கோரிக்கை மனு அளித்தனர். அதைத் தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் அரசு நிலங்களில் உள்ள மரங்களில் விளம்பர பலகைகளை மாட்டும் தனியார் நிறுவனங்கள், பள்ளி, கல்லூரிகள் மீது வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தினர். அதேபோன்று கோபி நகரில் 40 இடங்களிலும், கோபி கோட்டத்திற்குட்பட்ட கோபி, நம்பியூர், தாளவாடி, சத்தி, அந்தியூர், பவானி ஆகிய 6 தாலுகாக்களில் புதியதாக உருவாக்கப்பட்டுள்ள 1200 புதிய வீட்டு மனைகளில் அரசுக்கு என ஒதுக்கப்பட்டுள்ள ரிசர்வ் சைட்டுகளில் முழுமையாக நாட்டு மரங்களை வளர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். அதேபோன்று புதியதாக அனுமதி கேட்டு விண்ணப்பிக்கப்படும் வீட்டு மனைகளில் உள்ள ரிசர்வ் சைட்டுகளில் முழுமையாக மரங்கள் வளர்க்கப்பட்டும் ஒவ்வொரு வீட்டு மனை முன்பும் நாட்டு மரங்கள் வளர்க்கப்பட்டால் மட்டுமே நகர்ப்புற மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அனுமதி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். அதைத் தொடர்ந்து ஒரு வார காலத்தில் வருவாய்த்துறை, நெடுஞ்சாலைத்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, வனத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளை அழைத்து சாலையோரம் மரங்களை வளர்ப்பது குறித்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கோட்டாட்சியர் கண்ணப்பன் உறுதியளித்தார். விவசாயிகளின் இந்த முயற்சி பெரும் வரவேற்பை பெற்றுள்ள நிலையில் இதை முழுமையாக செயல்படுத்த அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பு அளித்தால் மட்டுமே சாத்தியம்.
இன்றைக்கு ஆடியோ தலைமையிலே நடந்த கூட்டத்தில் முதல் கோரிக்கையாக வைத்திருப்பது சாலையின் ஓரங்களிலே இருக்கின்ற பெரும் மரங்களில் விளம்பர பலகைகள் அங்கே பின் செய்வது, ஆணி கொண்டு அடிப்பது என்பது முற்றிலும் தடுக்கப்பட வேண்டும். பிளாஸ்டிக் அட்டைகளை மரங்களிலே ஆணிகளை கொண்டு அடிப்பது என்பது நெற்றி பொட்டிலே ஒரு மனிதனை நடு நெற்றியிலே உச்சாணியிலே சுத்தி கொண்டு அடிப்பதை போன்றது. அவை உடனடியாக தடுக்கப்பட வேண்டும். தொடர்ந்து அது போன்ற விளம்பரங்களை செய்கின்ற வணிக நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த உரிமையாளர் கைது செய்யப்பட வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். கோபி நகராட்சி குழு மட்டும் 40 புதிய நகரங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. டிடிசிபி அப்ரூவல் பெற்ற 40 புதிய நகர்கள் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. 6 தாலுகா உட்பட்ட கோபி கோட்டத்திலே 1200 டிடிசி அப்ரூவல் பெற்ற நகரங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன, அனுமதி பெறப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கு ஒதுக்கப்படுகிற ரிசர்வ் சைட் எனப்படக்கூடிய அந்த இடத்தில் எந்த இடத்திலும் மரங்கள் நடப்படவில்லை. அதனுடைய சாலையினுடைய வீதிகளிலே எங்கும் மரங்கள் நடப்படவில்லை. உடனடியாக இனிமேல் கோபி கோட்டத்தில் ஈரோடு மாவட்டத்தில் புதிதாக கொடுக்கப்படுகிற டிடிசி அப்ரூவல் கொடுக்கப்பட்டால் அங்கே அந்த ரிசர்வ் சைட் முழுவதும் மரங்கள் நடப்பட வேண்டும். அது பூங்காக்களாக உருவாக்கப்பட வேண்டும். சாலை ஓரங்களில் மரங்கள் நடப்பட்டால் மட்டுமே உள்ளாட்சி அமைப்புகள் அதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று இரண்டாவது கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். இது வெறும் கோரிக்கையோ இது கலைந்து போகிற கூட்டமோ அல்ல. இது அரசோடு நாங்கள் ஒத்துழைக்கிற திட்டம். அரசு வராவிட்டாலும் நாங்கள் இந்த விஷயத்தை நாங்கள் தன்னார்வமாக கையில் எடுத்து இந்த வேலையை செய்து முடி.